பொருளாதார சிக்கல்களோ கண்டிப்பாக வராது. இதை கட்டாயமாக செய்யணுமா? செஞ்சு பார்த்தா பலன் இருக்கா? ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு போகாதவங்களாம் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. கேட்பீங்க. பணம் சம்பாதிக்கலாம், பகட்டாக வாழலாம், அதன் பிறகு அதனுடைய வாரிசுகள் எப்படி இருக்க போகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? எத்தனையோ குடும்பத்தில் பல லட்சம் பல கோடிகள் சம்பாதித்திருக்கிறார்கள். அவர்கள் குழந்தைகளோ பேர குழந்தைகளோ குடும்பம் குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக வாழவில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. இதற்கு காரணமாக இருப்பதும் நிச்சயமாக பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருப்பதுதான். பூர்வ புண்ணியத்தை காப்பாற்ற தவறுகிற போது அந்த வம்சாவளியில் வரக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் பாதிப்பை அடைகிறது. குலதெய்வ வழிபாட்டை பரம்பரையாக செய்ய முடியாமல் போகிற போது குலதெய்வமே ரொம்ப பேருக்கு தெரியல. இன்னைக்கும் கேட்குறாங்க, குலதெய்வமே எங்களுக்கு தெரியலை சார். அப்போ குலதெய்வமே தெரியலைன்னா எப்படி போய் கும்பிட முடியும்? குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு எப்படி சாமியை போய் பார்க்க முடியும்? அப்படியும் இருக்கிறார்கள். இவர்கள் குலதெய்வம் தெரியாமல் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலையும் ரொம்ப மோசமா இருக்கு. இதற்குத்தான் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியுமான்னு பாருங்க. போயிட்டா சரியாயிருமா சார்? நிச்சயமாக. நமக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, குலசாமி கோயிலில் போய் மொட்டை போட்டு காது ஊற்றி சாமி கும்பிட்டுட்டே வரோம். அவர்கள் குழந்தை அவர்கள் குழந்தைகள் வாழ்க்கையில் எந்த பால்ட்டும் வராது, பொருளாதார பிரச்சனை வராது, வேலை வாய்ப்புல பிரச்சனை வராது, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வராது. ஏன் அவர்கள் எதிர்நீச்சல் போட்டு வாழணுங்கிற அவசியம் வராது. ஏன்னா ஏன் இந்த அமாவாசை நாளில் இதை பற்றி நான் பேசுகிறேன்? நம்முடைய முன்னோர்கள் பித்திருக்கள் அவர்களெல்லாம் குலதெய்வம் கோயிலில் நின்ன இடம், அந்த இடத்துல வழிபாடு செய்கிற போது மிக சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியும். இந்த தாரதோஷம், குடும்ப வாழ்க்கை இல்லாமல் போச்சு, குடும்பம் இல்லாமல் போச்சு, கணவன் மனைவி இறந்து போயிட்டாங்க, அந்த நிலைப்பாடுகள் உங்கள் வாரிசுக்கு யாருக்குமே வராது. இதை கவனத்தில் எடுத்துட்டு செயல்பட ஆரம்பித்தோம் அப்படின்னா நமது குடும்பம், நம்முடைய வாரிசு யாருக்கும் இந்த தாரதோஷங்கிற பிரச்சனை வராது.
நம்ம வாழ்க்கையில எவ்வளவே காலகட்டங்களை கடந்து போறோம். கணவன் மனைவி பிரிவு அல்லது நம்மை பெற்ற அப்பா அம்மா பிரிஞ்சு வாழ்ந்தவங்களுடைய குடும்பத்தை பாருங்களேன், மகிழ்ச்சியாவா சார் இருக்கு? அவங்க படக்கூடிய வேதனையை பாருங்களேன், சகிக்க முடியாம இருக்கு. தயவு செஞ்சு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், தயவு செஞ்சு பிரிஞ்சிடாதீங்க. அதை எப்படியெல்லாம் கொண்டு போக முடியுங்கிற ஒரு வழிமுறைகளை எடுத்துக்கோங்க. ஜாதகத்துல சரியில்லாத டைமிங் நடந்தால் அதுக்கு தக்கன நடந்துக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. கணவன் மனைவி பிரிவால் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இழப்பால் அந்த குடும்பம் வறுமையிலும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகிறது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம் ஜாதகத்தில் ஆயிரத்தெட்டு ஓட்டை இருக்கும். அதை சரி பண்றதுக்கு என்ன வாய்ப்புன்னு பண்ணிட்டு மட்டும் போய்கிட்டே இருங்க, ஜெயிச்சிடலாம். சில பேருக்கு இளம் வயதிலேயே சரியில்லாத விதி போடும்போது பணம் இருக்கு, காசு இருக்கு, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்ற போது அவர்களுக்கு நாம் எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் மிகவும் கவலைப்படுகிறார்கள். அவர்களை தேற்றுவதற்கும் ஆதரிப்பதற்கும் நமக்கு நிறைய டைம் தேவைப்படுது. அவர்களோடு அன்பாக பேசுவதற்கே பல மணி துளிகள் ஆகிறது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஜாதகம் பார்க்குறவங்கெல்லாம் பெரிய சந்தோஷத்தோட வந்துடல, பிரச்சனையோடு தான் வராங்க. பிரச்சனைகளை கடந்து போறதுக்கு.